Kovai பீளமேட்டில் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் புதிய கிளை துவக்கம். சிவில் சர்வீஸ் பயிற்சிக்கான முன்னணி நிறுவனமாக திகழும் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி கோவை பீளமேட்டில் தனது புதிய கிளையை துவக்கியுள்ளது. புதிய கிளையை திரு we Balakrishnan IPS காவல்துறை ஆணையர் கோவை தொடங்கி வைத்தார். திரு எஸ் வி பாலசுப்ரமணியம் பண்ணாரி அம்மன் கல்வி குழுமம், திருமதி டாக்டர் ஆர் நந்தினி ஜிஆர்ஜி குழும நிறுவன தலைவர், டாக்டர் செந்தில்நாதன் நிர்வாக இயக்குனர் Shankar IAS academy Kovai, R S Arun Shankar IAS academy Kovai கிளை தலைவர் மற்றும் doctor S T Vaishnavi Shankar IAS academy நிர்வாக இயக்குனர் ஆகியோர் தொடக்க விழாவில் கலந்து கொண்டனர். கோவையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ராம்நகரில் முதல் கிளை துவங்கப்பட்டது. ஏழு ஆண்டுகளுக்கு பின் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கிராஸ்கட் ரோட்டில் இரண்டாவது கிளையை தொடங்கினோம். இன்று பீளமேட்டில் எங்களது மூன்றாவது கிளையை துவக்கியுள்ளோம். எங்கள் பயணம் இருபத்தி மூன்று மாணவர்களுடன் தொடங்கப்பட்டது. இப்போது நாங்கள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கின்றோம். இது எங்கள் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாகும். தொடக்க விழாவில் பேசிய பாலகிருஷ்ணன் ஐபிஎஸ், நிர்வாகத்தின் முதுகெலும்பாக சிவில் சர்வீஸ் திகழ்கின்றது என்றும், இது ஒரு காலத்தில் உயரடுக்கினருக்கான களமாக கருதப்பட்டது, ஆனால் இப்போது அது ஜனநாயகமாகிவிட்டது என்றார். விடாமுயற்சியுடன் முறையான அணுகுமுறையை பின்பற்றினால் ஒரு மாநிலத்தின் கிராமப்புறத்தைச் சேர்ந்த ஒரு எளிய நபர் கூட இப்போது சிவில் சர்வீஸ் பெரிய அளவில் சாதிக்க முடியும். கோயம்புத்தூர் ஆண்டுக்கு மூன்று லட்சம் பட்டதாரிகளை உருவாக்குகின்றது. அவர்களில் ஒரு நல்ல எண்ணிக்கையிலானவர்கள் அரசு பணிகளில் சேர விரும்புகின்றனர். இத்தகைய வளர்ந்து வரும் எண்ணிக்கையை பூர்த்தி செய்ய சங்கர் அகாடமி போன்ற பயிற்சி மையங்கள் தேவை என்று கூறினார். சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் இந்த மைய மாணவர்களுக்கு நம்பிக்கை மற்றும் வழிகாட்டுதலுக்காக இருக்கும் என்று நந்தினி ரங்கசாமி நம்பிக்கை தெரிவித்தார். அகாடமியின் விரிவாக்கத்திற்காக எஸ் வி பாலசுப்ரமணியன் வாழ்த்தினார். மேலும் ஆர்வம் உள்ளவர்கள் தங்கள் முதல் முயற்சியில் தோல்வியடைவதை பற்றி ஒருபோதும் பயப்பட வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுத்தார். எந்த முயற்சியிலும் வெற்றி தோல்வி ஏற்படும். அவர்கள் அனைவரும் கடினமாக உழைத்து வளர்ச்சியடைந்த இந்தியா ஆக வேண்டும் என்ற இந்தியாவின் கனவை நனவாக்க உதவ வேண்டும் என்று வாழ்த்தினார். வருங்கால தலைவர்களை உருவாக்கும் விதத்தில் கல்லூரி மாணவர்கள் மற்றும் பணிபுரிபவர்களுக்கு என யூபிஎஸ்சி சாதனா எனும் இரண்டு வருட பயிற்சி, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னுக்கான முதன்மை தேர்வு, குரூப் டூ டூ ஏக்கான முதன்மை தேர்வுக்கான பயிற்சியானது வருங்கால மாணவர்களுக்கு பிரத்யேகமான வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. அகாடமியில் இப்போது சேர்க்கை நடைபெறுகின்றது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது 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 நான்கு ஐந்து ஐந்து ஒன்று எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது இரண்டு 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 ஏழு ஆறு ஒன்று எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
கௌரவிக்க தற்போது திரு சந்துரு.
Carved out a name for itself in the field of civil service examination. I know.